அனைவருக்கும் அன்பான இனிய மாலை வணக்கங்கள். நான் வந்து காளிகாம்பாள் பிக்சர்ஸினுடைய தயாரிப்பாளர். ரெட் ஃப்ளவர் திரைப்படம் வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இது வந்து தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க படம். ஏன்னா வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் தமிழகத்திலே வந்து ஒரு முப்பதாயிரம் ஒரு நாற்பது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மாதிரி ஒரு படம் வந்து யாரும் தயாரிக்கலை. இது வந்து முழுக்க முழுக்க இந்தியா வந்து மிக உயர்ந்த இடத்துலையும் இந்தியாவை வந்து யாராலையும் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக காமிச்சிருக்கு. இது வந்து உலக நாடுங்களுக்கு அனை அனைத்து நாட்டுக்கும் வந்து இந்தியாவினுடைய பவரை பற்றி இந்த படத்தின் மூலமாக மிக தெளிவாக சொல்லியிருக்கு. இந்தியாவை வந்து எந்த நாட்டாலையும் வந்து அமெரிக்கா ரஷ்யாவை விட வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அசைக்க முடியாத சக்தியாக இருக்குன்றது வந்து இந்த படத்தின் மூலம் காமிச்சிருக்கு. இந்த அருமையான வந்து பொழுதுபோக்கான அந்த படத்தை வந்து மக்கள் வந்து ரெண்டு மணி நேரம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப த்ரில்லிங்காக பார்க்கக்கூடிய ஒரு படம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு மக்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் பொழுதுபோக்குன்றது கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு படம். இந்த ஒரு அருமையான படத்தை வந்து தமிழக மக்கள் வந்து பார்க்கணும். இதை வந்து முழுக்க முழுக்க வந்து கலைத்தாயை நம்பி கலைத்தாய் இந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு மாதிரி தயாரிப்பாளர்கள் ஒரு ஒரு மாதிரி காலகட்டத்தில் ஒரு ஒரு விதமான டைரக்டர்லாம் வந்துருக்கிறாங்க. இது இந்த தமிழக சினிமாவில் இது ஒரு புதுசு. புதுசுன்னும் போது வந்து ஹாலிவுட் ஸ்டைலில் கர்நாடகாவில் எப்படி வந்து கேஜிஎஃப், காந்தாரா, ட்ரிபிள் ஆர்ஆர் பண்ணாங்களோ, ஆந்திராவில் எப்படி வந்து பாகுபலி தயார் பண்ணாங்களோ, அதே மாதிரி வந்து தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய படம் இந்த ரெட் ஃப்ளவர். இந்த அருமையான ப படத்தை வந்து மக்கள் பார்த்துட்டு மிகவும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த படம் பார்த்து முடியும் போது. மேலும் வந்து நிறைய விஷயங்கள் பேசணும். அது வந்து எங்களுடைய படத்தினுடைய கதா கதா ஹீரோ வந்து விக்னேஷ் சார் பேசுவார். நன்றி, வணக்கம்.